Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு புது முயற்சியாக நம்ம சுவாசி இயற்கை மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மருத்துவர்கள்ட்டையும் நேரடியாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சில கேள்வி பதில்கள் மூலமாக உங்களுக்கு பல ஆரோக்கிய தகவல்களை கொண்டு வந்து சேர்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு புதிய முயற்சி. அந்த வகையில நம்மளுடைய சுவாசி இயற்கை மருத்துவமனையினுடைய மதுரை கிளையில நம்ம அண்ணா பேருந்து நிலையம் அருகில் இருக்கக்கூடிய மதுரை கிளையிலிருந்து டாக்டர் ஹரிணி மீனாட்சி அவங்கள வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து சந்திக்க போறோம். அவங்க கிட்ட இருந்து நம்ம சில ஆரோக்கிய தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
பொதுவா வீட்டிற்கு ஒரு மரம் வளர்ப்போம்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வீட்டுக்கு மரம் வளர்த்தாங்களோ இல்லையோ, ஆனா வீட்டுக்கு வீட்டுக்கு நோயாளிகளாக மாறி இருக்கிறாங்க. இது இன்னும் பெருகிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. கடந்த 10 வருடத்திற்கு முன்னாடி இருந்த அந்த நோயாளிகளுடைய பட்டியலை விட இப்ப டபுள் மடங்கா வந்து மாறி இருக்குது அப்படின்றாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய கவலைப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. இப்ப இவ்வளவு விலைக்கு வந்து இந்த நோய் வந்து இவ்வளவு விலைக்கு விரிவடைஞ்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்குது. அப்ப ஒருவர் நல்ல ஒரு ஆரோக்கியமா வாழணும்னா என்ன பண்ணணும்? இந்த நோய் வருவதற்கு அப்படி அடிப்படையான காரணம் தான் என்ன மேடம்? இந்த நோய் வருவதற்கான அந்த அடிப்படையான காரணங்களை உங்களுடைய ஆயுர்வேத மருத்துவத்தின் மூலமாக எங்களுக்கு கொஞ்சம் விளக்குனீங்கன்னா நல்லா இருக்கும்.
சார், இப்போ நான் ஆயுர்வேதா டாக்டர் அப்படின்றதுனால நான் அது ரிலேட்டடாக இருக்கிற விஷயங்களை நான் சொல்கிறேன்.
சமம்.
அப்போது உடம்புல வந்து வாத பித்த கபம்ன்றது 3 தோஷங்கள் இருக்குது. அப்போது அடிப்படையாக ஒரு நோயின்றது சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த வாத பித்த கபத்தோட அந்த இம்பேலன்ஸை தான் நாங்கள் வந்து அந்த இம்பேலன்ஸ் வரும்போது தான் அந்த நோயாக வெளியில் நாங்கள் காமிக்கும், சிம்டம்ஸாக காமிக்கும். அப்போ அந்த வாத பித்த கபத்தோட இம்பேலன்ஸ் என்னன்றது, வாதம்னா என்னென்ன குவாலிட்டிஸ் இருக்குது, பித்தம்னா என்னென்ன குவாலிட்டிஸ் இருக்குது, கபம்னா என்னென்ன குவாலிட்டிஸ் இருக்குது, அது நம்ம உடம்புல என்ன பண்ணும், பாசிட்டிவ் சைன்ஸ் என்னென்ன கொடுக்கும், நெகட்டிவ் சைன்ஸ் என்னென்ன கொடுக்கும் அப்படின்ற ஒரு அவேர்னஸ் நான் எல்லாருக்கும் போகணும்னு நினைக்கிறேன். அது தெரியும் போது ஓகே, நம்ம லேட்டாக தூங்கினா இந்த ஆக்ஷன்ஸ் வரும், இப்போ பசி, இந்த நேச்சுரல் அர்ஜஸ் இருக்குல்ல, பசி, தூக்கம், யூரின், மோஷன், இதெல்லாம் அடக்குனா என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும், எந்த தோஷம் கூடும், எந்த தோஷம் குறையும், இதெல்லாம் பேஷண்ட்ஸ் இல்லை மக்களுக்கு இதோட அவேர்னஸ் தெரியணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கரெக்ட். ரொம்ப சந்தோஷம், நல்லது. நீங்க சொன்ன மாதிரி இந்த வாதம், பித்தம், கபம் இதெல்லாம் மக்களுக்கு ஒரு புரியாத ஒரு விஷயமா இருக்கும்.
ஆமாம்.
நீங்க சொன்ன மாதிரி வந்து நீங்க தூக்கம் வந்து கெடுக்குறீங்க, உணவை வந்து மாத்துறீங்க அப்படிங்கும் பொழுது மக்களுக்கு கொஞ்சம் ஈஸியா புரியுது. இந்த வாதம், பித்தம், கபம் அப்படின்றது இன்னைக்கு வந்து மக்களுக்கு கொஞ்சம் ஈஸியா வந்து புரியல. இப்ப சப்போஸ் இதை ஈஸியா நம்ம வந்து சொல்ற மாதிரினா ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் மூலமா உங்களால சொல்ல முடியுங்களா?
வாதம்னா காத்து, பித்தம்னா நெருப்பு, கபம்னா நீர். நம்ம உடம்பவே வந்து அந்த மாதிரி தான் பிரிச்சிருக்காங்க. தொப்புளுக்கு கீழே வந்து வாதம், இந்த இடத்துல வந்து பித்தம், நம்ம கழுத்துக்கு மேலே வந்து கபம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த உடம்புல இதே மாதிரி 5 பித்தம், 5 வாதம், 5 கபம்னு இருக்கு. அப்போ இப்போ மோஷன் அடக்குறாங்க அப்படின்ற போது அபான வாயுல ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அது யாருக்கெல்லாம் அந்த அபான வாயு டிஸ்டர்பன்ஸ் வரும் அப்படின்னா டெய்லருக்கு, கண்டக்டர்ஸ்க்கு, டிரைவர்ஸ்க்கு, இவங்களுக்குலாம் அந்த அபான வாயில ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரும். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப நேரம் அப்புறம் போய்க்கலாம், மோஷன் வந்து அப்புறம் போய்க்கலாம் அந்த மாதிரி நடப்பாங்க. அப்போ அபான வாயு டிஸ்டர்ப் ஆகும்போது அதோட நேச்சுரல் வே ஆஃப் எக்ஸ்கிரீஷன் என்னன்னா கீழே நோக்கி போகிறது தான். அப்போ அதை அடக்கும் போது அது என்ன பண்ணும், வேற வழி இல்லாமல் அதை மேல் நோக்கி வர ஆரம்பிக்கும். அந்த காற்று மேலே வரும்போது தான் ஸ்பைன்ல போய் அவங்க ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு வீக் பாயிண்ட்ஸ் இருக்கும் பாடியில, அந்த இடத்துல போய் ஸ்டே ஆகி நிற்கும் போது அது ரோகமா, அதாவது ரோகம்ன்றது நோயா அது உற்பத்தி ஆக ஆரம்பிக்குது. ஓகேவா? அதுவும் ஒரு சைன் காமிக்கும் பாடி, நம்ம பாடி காமிக்கும். அதை நம்ம பார்க்காது விட்டுட்டோம் அப்படின்னும் போது தான் அது வந்து பூதாகரமாகி ஒரு நோயா வந்து நிற்கும்.
ஓ,
இது சயின்ஸ் எல்லாம் நமக்கு காமிச்சிட்டு தான் இருக்கும். இது வாதமாக இருந்தால் ஒரு ட்ரைனஸ் காமிக்கும். இது ஃபிசிக்கல் பிளேன்ல இருக்கும் போது, மென்டல் பிளேன்ல இருக்கும் போது ஒரு அன்ஸ்டேபிள்னஸ் இருக்கும். எதுலேயும் ஒரு நிலையாக அவங்க யோசிக்க மாட்டாங்க. இது இப்போ பண்ணலாம்னு நினைப்பாங்க, அப்புறம் இல்லை இல்லை அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இதே பித்தமாக இருக்கும் போது உடம்புல சூடு காமிக்கும். அந்த மாதிரி கபமா இருக்கும் போது நீர் போடும். அந்த இப்போ நம்ம பார்க்குற அந்த அனிமியா அப்படின்னு சொல்றதே நாங்கள் அந்த கபத்தோட ஒரு இம்பேலன்ஸாக தான் நாங்கள் பார்க்குறோம். கபா அண்ட் பித்தத்தோட இம்பேலன்ஸ் தான். அப்போ கபம் நம்ம பாடியில ஃபங்க்ஷனிங் நார்மலாக இல்லாமல் இம்பேலன்ஸ் ஆகும்போது அது நீர் போட ஆரம்பிக்கும். ஃபிசிக்கல் பிளேன்லேயும் சரி மென்டல் பிளேன்லேயும் சரி இந்த வாத பித்த கபம் அஃபெக்ட் பண்ணும்.
அப்ப இந்த வாத பித்த கபத்தை மட்டும் பேலன்ஸா வச்சுக்கிட்டாலே நம்ம வந்து ஆரோக்கியமா இருக்கலாம் அப்படின்றீங்க. அப்ப இந்த வாதம் பித்தம் கபத்தை பேலன்ஸா வச்சுக்கிறதுக்கு எளிமையா மக்கள் என்ன ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி சொல்றீங்க?
ரொம்ப எளிமையா சொல்லணும் அப்படின்னா இப்போ வாதம் is equal to காத்து, காத்து is equal to குளிர், குளிர்னா ட்ரைனஸ். அப்போ அந்த ட்ரைனஸை மாத்துறதுக்கு நம்ம என்ன சார் வேணும்? ப்ராக்டிக்கலாக ஒரு என்ன அப்ளிகேஷன் இருக்கணும். அதான் நாங்கள் அபியங்கம் அப்படின்னு சொல்றோம். இன்னைக்கு காலகட்டத்தில் இப்போ நான் பேஷண்ட்ஸ் கிட்ட பேசும்போதுமே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறீங்களா வாரத்தில் ஒரு நாள் அது அப்படின்னு கேட்டால் யாரும் இல்லை. பெரியவங்கலேருந்து நம்ம என்னோட ஏஜ் இருக்கிற யாருக்குமே அது வந்து தெரிய மாட்டேங்குது. அப்போ இந்த ட்ரைனஸை மாத்தணும்னா ஒரு ரொம்ப ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷன் என்னன்னா ஒரு எண்ணெய் அப்ளை பண்றது தான். ஒரு வாரத்தில் ஒரு 2 நாள் ஒரு நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, நம்ம நாட்டுப்படி நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சு ஒரு வெந்நி வச்சு நம்ம குளிக்கிறதுன்றது அந்த அந்த வாதத்தோட அந்த இதை வந்து கம்மி பண்ணும். எது பிசிக்கல் ட்ரைனஸ் மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் அந்த அபியங்கத்தோட இருந்து வந்து மென்டல் பிளேன்லேயே நல்லா நமக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கும். குழந்தைங்களுக்கு நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டும் போது அந்த கான்சன்ட்ரேஷன் பவர், மெமரி பவர் இதெல்லாம் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். பித்தத்தை தணிக்கணும் அப்படின்னா வந்துட்டு நமக்கு வெட்டி வேறு, நம்ம வெட்டி வேரை வந்து நான் இப்போ பேஷண்ட்ஸ்க்கு இதை நான் சொல்லுவேன். வெட்டி வேரை வந்து ஒரு சின்ன ஒரு பொட்டலி மாதிரி ஒரு கர்ச்சீஃப்ல ஒரு சின்ன ஒரு துணியில கட்டி பானைக்குள்ள போட்டு அதை ஜஸ்ட் குளிக்க, அதுல இருந்து தண்ணி எடுத்து குடிக்க சொல்லுவேன். அது அல்லாத ஜஸ்ட் குளிக்கும் போது நான் அந்த படிகார தூள் இருக்குல்ல அதை அந்த குளிக்கிற தண்ணியில இது பண்ணி அதை வச்சு ஜஸ்ட் குளிக்க சொல்லுவேன். இது வந்து ரொம்ப ப்ராக்டிக்கல். இதுக்குள்ள நம்ம சில ஆகாரங்கள்ல எப்படி பித்தத்தை கம்மி பண்றது, நம்ம பண்ற ஆக்டிவிட்டீஸ்ல எப்படி பித்தத்தை கம்மி பண்றது, அந்த மாதிரி உள்ள உள்ள பேசினா நிறைய பேசலாம். நான் ஜஸ்ட் இதை சொல்றேன். அது ஆயுர்வேதத்துல கிளாசிக்கலா நம்ம பித்தத்தை கம்மி பண்றது அப்படின்னா பேதி முறை, நம்ம விரேச்சனம்னு சொல்லுவோம் அதை. அப்போ மந்த்லி ஒன்ஸ் அல்லது ஒரு 15 டேஸ் ஒன்ஸ் நம்ம ஒரு மருந்தாவோ இல்லை நார்மல் ஒரு விளக்கெண்ணெய் எடுத்தோ பாலில் மிக்ஸ் பண்ணி எடுத்தோ அப்படி எடுக்கும் போது ஒரு லாக்ஸேட்டிவ் ஒரு இது பேதி ஆகிறது. அப்படி இருக்கும்போது பித்தம் தனியாக நார்மலாக அப்படியே கம்மியாகும். இதே கபமா எடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கு மிளகு திப்பிலி திரிகடு சூர்ணம்னு சொல்லுவோம். இதை ஜென்ரலாக எடுக்கும் போது இது வந்து ரொம்ப பேசிக் கபத்தோட பார்க்கும்போது இதே நம்ம தேன்ல கலந்தோ இல்லை வெந்நீர்ல கலந்தோ எடுக்கும் போது இது கபம் பேலன்ஸ் ஆகும். இதே உணவு முறையில இதே ஆக்டிவிட்டீஸ்லயுமே கபத்தை தணிக்கிறதுக்கான விஷயங்கள்லாம் இருக்கு. அப்படி வாத பித்த கபத்தை பத்தி மட்டும் பேசணும்னா அது ஒரு தனி டாபிக்காவே நம்ம பேசலாம் சார்.
பேசலாம். நல்லது மேடம். நீங்க வாதம் பித்தம் கபத்தை பத்தி ரொம்ப அருமையா வந்து சொன்னீங்க. இந்த வாதம் பித்தம் கபத்தை மக்கள் எளிமையா புரிஞ்சுக்கிற மாதிரி ஏதாவது சில உதாரணங்களோட சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் மேடம்.
வாதத்தோட பாசிட்டிவ்ஸ் என்ன, வாதத்தோட நெகட்டிவ்ஸ் என்ன, பித்தத்தோட பாசிட்டிவ்ஸ் என்ன, நெகட்டிவ்ஸ் என்ன, கபத்தோட பாசிட்டிவ்ஸ் என்ன, நெகட்டிவ்ஸ் என்ன, இது நம்ம பாடியில என்னெல்லாம் பண்ணுது.
நீங்க
ஒரு நாளைக்கே நம்ம அதை பிரிக்கிறோம் சார், ஒரு உடம்புலையுமே அதை பிரிக்கிறோம் சார். அதாவது ஒரு நாள்ல இத்தனை மணி நேரம் தான், அதாவது காலையில வாதத்தோட காலம், மத்தியானம் பித்தத்தோட காலம், காலையில கபத்தோட காலம், அப்புறம் பித்தத்தோடது, ஈவினிங் ஆகும்போது வாதத்தோடது, திருப்பி ராத்திரியில வரும்போதும் பூர்வ ராத்திரி, அர்த்தராத்திரி, அடுத்து லேட் ராத்திரி, இந்த லேட் நைட்ல வர்றது, இதையும் அப்படி நம்ம வாத பித்த கபமா பிரிக்கிறோம். அப்போ அந்தந்த டைம்ஸ்ல இது தெரிய ஒரு நார்மல் சராசரி மனுஷனுக்கு இது தெரிய வரும்போது நம்ம இந்த நேரத்துல முழிக்க கூடாது, இந்த நேரத்துல நம்ம தூங்கணும். இப்போ மத்தியானம் தூங்கும் போது கபம் அதிக ஆரம்பிக்கும், நீர் போடும், அப்போ வெயிட் அதிகமாவாங்க. அனிமிக் பேஷண்ட்ஸ் அப்படி தூங்கக்கூடாது. பிரமேகம்னு சொல்லப்படுற டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸ் மத்தியானம் தூங்கக்கூடாது. இது தெரியாம எல்லாரும் ரெஸ்ட் எடுக்கணும், மத்தியானம் நம்ம ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி டே ஸ்லீப் பண்ணுவாங்க. அப்போ கபம் ஆட்டோமேட்டிக்கா இன்க்ரீஸ் ஆகும் சார்.
ஓ, இது தெரியாம தான் நீங்க சொன்ன மாதிரி எல்லாருமே காமனா மதியம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா நல்லது அப்படின்னு.
ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படி எல்லாரும் எடுக்கக்கூடாது.
ஆனா எல்லாரும் எடுக்கக்கூடாது.
நான் வர என்னோட வர பேஷண்ட்ஸ் எல்லார்ட்டையுமே சொல்லுவேன், முக்கியமாக மொதல் கேட்பேன், டே ஸ்லீப் பண்ணுறீங்களா, பகல் தூக்கம் இருக்கா அப்படின்னு நான் கேட்பேன். ஏன்னா அதை ஆட்டோமேட்டிக்காக கபத்தை இன்க்ரீஸ் பண்ணும்.
ம்
எவ்வளோ காஸ்ட்லியாக நான் வெயிட் லாஸ் பவுடர் அப்படி இப்படின்னு வாங்கி சாப்பிட்டுட்டு பகலில் உட்காந்து தூங்கிட்டு இருந்தாங்கன்னா இப்படி இந்த மாதிரி கபம் அதிகரிக்க ஆரம்பிக்கும்.
போடும். இப்போ பொதுவாக நமக்கு இப்போ நம்ம வந்து தமிழ்நாட்டில் இந்த வாதம் பித்த கபத்தில் எந்த வாதமா பித்தமா கபமா எது வந்து அதிகமாக இன்னைக்கு பாதிக்கப்பட்டு நோயாளிகள் இருக்கிறாங்க, எதனுடைய தாக்கத்தால் நோயாளிகள் வந்து இங்கே வந்து அதிகமாக இருக்காங்க?
சார் இப்போ கேட்டது தமிழ்நாடு. ஆனால் நாங்கள் எங்கள் இதில் பார்க்கும்போது தேசத்தை அப்படி பிரிப்போம். ஜாங்கல தேசம், ஆணுப தேசம், சாதாரண தேசம். இது சமஸ்கிருத வார்த்தை. ஜாங்கலன்றது ட்ரை ஏரியா, அந்த மாதிரி. சாதாரணன்றது வாட்டர் லேண்டாகவும் இருக்கும், ட்ரை லேண்டாகவும் இருக்கும். இதே ஆணுபதேசன்றது நீர் அதிகமாக இருக்கிற தேசம் அப்படின்றது. அப்போ நம்ம சைடு, இப்போ நம்ம மதுரை சைடு பார்க்கும்போது கொஞ்சம் கூட ஜாங்கல தேசம், ட்ரை ஏரியா. அப்போ காற்றும் புகையும் அந்த மாதிரி இருக்கிற ஒரு ட்ரை ஏரியா, வாட்டர் கண்டென்ட் கம்மியாக இருக்கிற ஏரியா. அப்போது இங்கே வாதத்தான ஒரு பிரச்சனைகள் தான் ஜாஸ்தி இருக்கும். முடக்குவாதம், சந்திகதவாதம் சொல்லுவோம். ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் நம்ம பேசுறது தான் சந்திகதவாதம், அதான பிரச்சனைகள். பின்ன பைல்ஸ், கான்ஸ்டிபேஷனு, எல்லா நோய்க்கும் அடிப்படை காரணம் என்ன சார்? மலம் சரியா போகாதனால தான் கான்ஸ்டிபேஷன். இந்த கான்ஸ்டிபேஷன்ல இருந்து தான் எல்லா நோயும் மெல்ல மெல்ல உருவாகுது. இந்த கான்ஸ்டிபேஷன் தான் நீங்க கேட்டீங்கல்ல, நோய் உருவாவதுக்கு முதல் காரணம் என்னட்டு, இந்த கான்ஸ்டிபேஷன் தான். இதை ஒருத்தன் ஃபர்ஸ்டே அதை பார்க்காம விட்டுட்டாங்க அப்படின்னா இது நாளடைவில் இந்த கான்ஸ்டிபேஷன் தான் எல்லா ரோகத்துக்கும் ஒரு அடிப்படை காரணமா இருக்கும். என்னோட பேஷண்ட்ஸ் கிட்ட நான் ஃபர்ஸ்ட் கேட்கும் போது பசி எப்படி இருக்கு, உங்க தூக்கம் எப்படி இருக்கு, உங்க மோஷன் எப்படி போகுது, அதுலயுமே சார் மலத்துலயுமே கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். ட்ரையா போகுதா, இல்லை சாப்பிட்டோன்னே சில பேருக்கு போகும், ஆனால் நல்லா நார்மலா போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில சில கேள்விகள் அந்த மாதிரி நம்ம பேஷண்ட் கிட்ட இதுதான் முக்கியமா கேட்கணும் சார். ஆயுர்வேதா இந்தியன் மெடிசன் டாக்டரா நம்ம வந்து தூக்கம் எப்படி இருக்கு, பசி எப்படி இருக்கு, மோஷன் எப்படி போகுது, இது கேட்கணும். அப்போ நம்ம நீங்க கேட்டது தேசம்னு கேட்கும், தமிழ்நாடுலன்னு கேட்கும் போது நாங்க தமிழ்நாட்டுல நிறைய இடத்துல நமக்கு நீர் இருக்கிற ஏரியா இருக்கு, இல்லாத ஏரியா இருக்கு, அப்படி இருக்குல்ல. மதுரைன்னு பார்க்கும்போது ஒரு ட்ரை ஏரியா, அந்த இடத்துல வாதத்தான பிரச்சனைகள் தான் நிறைய இருக்கும். Varicose veins
Super madam. இப்போ பொதுவாக கிராமங்கள்ல ஒரு வழக்கமா வந்து சொல்லுவாங்க, அந்த வாதம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவங்களாம் போய் ஃபால்ஸ்ல போய் குளிச்சுட்டு வந்தா சரியாயிரும், அவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கும் அதை நடைமுறையில சொல்லக்கூடிய ஒரு பழக்க வழக்கம் இருக்கு. இந்த வாதம் வந்த நோயாளிகள் உண்மையிலேயே வந்து ஃபால்ஸ்ல குளிச்சா சரியாயிருமா? இந்த வாதத்திற்கும் இந்த ஃபால்ஸ்ல குளிக்கிறதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா மேடம்? அதுவும் எங்களுக்கு கொஞ்சம் புரியுற மாதிரி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இருக்கு சார், அதுக்கு ஒரு லிங்க் இருக்கு. என்னன்னா நமக்கு வாதம் வந்து உடம்புல அதிகரிக்க அதிகரிக்க, இப்போ எக்ஸாம்பிள் ஒரு எளிய முறையில் நான் சொல்லணும் அப்படின்னா, நம்ம உட்கார்ந்த இடத்த சேர்ல வந்துட்டு நம்ம உட்காந்துட்டே இருக்கோம். திடீர்னு நான் அந்த உட்காந்து ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இந்த சேர்ல இருந்து நான் எந்திரிக்கும் போது அந்த சேரை தொட்டு பார்த்தா எப்படி இருக்கும் சார்? ஒரு ஹீட் இருக்கும். ஏன்னா நான் அந்த அந்த அவ்வளோ நேரம் அந்த சுத்திட்டு இருந்த காற்றை நான் அடைச்சிட்டு உட்காந்துருக்கேன். இது நான் எந்திரிக்கும் போது அந்த இடம் வேக்கமாகாது. கொஞ்ச நேரம் எந்திரிச்சிட்டு உடனே தொடும் போது அந்த இடம் சூடு இருக்கும். ஏன்னா அந்த காற்றை நான் அடக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன். இதே மாதிரி வாதம் நான் சொன்னது மாதிரி இந்த அபான வாயு சரியான முறையில் எக்ஸ்கிரீஷன் நடக்கணும். எக்ஸ்கிரீஷன் நடக்காத போது இந்த அபான வாயு டிஸ்டர்ப் ஆகும் போது இந்த அபான வாயு மேலே போய் சமான வாயு, அடுத்து உதான வாயு, அடுத்து பிராண வாயு, இந்த அந்த அப்படியே ரிவர்ஸ் பண்ண போக ஆரம்பிக்கும். இந்த எல்லா வாயும் விஷேட்னா துஷ்டி ஆக ஆரம்பிக்கும் போது, இந்த வாயு டிஸ்டர்ப் ஆக ஆரம்பிக்கும் போது இது வந்து சூடு கொடுக்க ஆரம்பிக்கும், தலைக்கு சூடு கொடுக்க ஆரம்பிக்கும். இது எப்போ இந்த வாயு ரொம்ப ஜாஸ்தியா உடம்புல ட்ரைனஸ் அது இதுன்னு மாறி ரோகமா மாறி மென்டல் பிளேனுக்கு போகுதோ அப்ப இந்த புழுக்கம்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு விஷயத்த நினைச்சிட்டு நினைச்சு ரொம்ப நேரம் யோசிச்சுட்டே இருக்கும்போது ஒரு புழுக்கம் மைண்ட்ல இதாக ஆரம்பிக்கும். அந்த புழுக்கம் கொடுக்க கொடுக்க ஒரு சூடு கிரியேட் ஆக ஆரம்பிக்கும் தலைக்கு. அப்ப நம்ம அதை என்ன நினைப்போம்னா, உடம்புல பித்தம் கூடுது, சூடு கூடுது, பாடி ஹீட் ஆயிடுச்சு, அப்பா நான் போய் குளிச்சுட்டு வந்தேன் நல்லா குளிர்ச்சியா இருக்கு. அப்படி கிடையாது. உடம்புல சூடு கூடுறதுக்கு பித்தமும் ஒரு காரணம் இருக்குதான். ஆனா நீங்க இப்ப கேட்ட கேள்விகளுக்கு பார்க்கும்போது வாதம் கூடுனா இந்த மாதிரி மென்டல் பிளேனுக்கு போகும்போது ஒரு சூடு கிரியேட் ஆகும். அந்த சூடு ஆகும்போது தான் மென்டலி அவங்க எப்படி பிஹேவ் பண்ண ஆரம்பிப்பாங்கன்னா, ஒரு எந்த விஷயத்துலயும் அவங்களுக்கு ஒரு ஸ்டேபிள்னஸ் இருக்காது. அதுதான் அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அருவி தண்ணியில குளிக்கும் போது அந்த அருவியிலையும் பாறையில தொட்டு அந்த தண்ணியெல்லாம் வருது. அந்த பாறையில சில மருத்துவ குணங்கள்லாம் இருக்கும் அந்த தண்ணியில, அருவி தண்ணியில. அப்ப அது வரும்போது நமக்கு அது ஒரு ஹீலிங் நேச்சர் நமக்கு கொடுக்குது அந்த அருவி தண்ணியில குளிக்கும் போது.
பொதுவா வந்து வாதம், பித்தம், கபம் இதுதான் ஒரு நோய்களுக்கு அடிப்படை காரணம் அப்படின்றது நம்மளுடைய ஆயுர்வேத மருத்துவத்தினுடைய ஒரு பெரிய சித்தாந்தம். ஆனா அந்த வாதம், பித்தம், கபத்தினுடைய ஏற்ற இறக்கங்களை பத்தி நம்ம படிக்கணும் அப்படின்னா அது ஒரு பெரிய சப்ஜெக்ட். அதை நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா அதுவும் ஒரு ரொம்ப ஒரு சாத்தியமான ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதை வந்து நமக்கு வந்து எளிமையாக இனி ஒவ்வொரு பதிவுகள்லையும் அவங்க கிட்ட வந்து நம்ம வந்து கேட்டுக்கிறோம். இனி அடுத்தடுத்த பதிவுகள்ல இந்த வாத பித்த கபத்தினால ஆரம்ப கட்டத்துல என்ன மாதிரியான நோய்கள் வரும், இது வந்து நாள்பட்ட நோய்களாக மாறும் பொழுது இதனுடைய வடிவம் எந்த அளவுக்கு வந்து பெரிதாக மாறும், இதற்கு ஈஸியா எளிமையா வீட்டிலேயே வந்து கடைபிடித்து அதை கட்டுப்படுத்தக்கூடிய வழிமுறைகள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம டாக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். நன்றி.